உதகையிலிருந்து மசினகுடி வழியாக கர்நாடகா செல்லும் சாலையோரங்களில் பூத்து குலுங்கும் கிளைரிசிடியா மலர்கள். நீலகிரி மாவட்டம் உதகையில் இருந்து மசினகுடி வழியாக கர்நாடகா செல்லும் சாலை அடர்ந்த வனப்பகுதியை கொண்டுள்ளது. இப்பகுதியில் தற்போது கடும் வறட்சி நிலவி வருவதால் வனப்பகுதிகளில் உள்ள மரம் செடி கொடிகள் என அனைத்தும் காய்ந்து காட்சியளிக்கிறது. இந்நிலையில் மசினகுடி செல்லும் சாலையில் உள்ள மாவனல்லா பகுதியில் சாலையோரங்களில் கிளைரிசிடியா மலர்கள் பூத்து குலுங்குவது இவ்வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளித்து வருகிறது. கிளைரிசிடியா மரத்தை தமிழில் சீமை கிழுவை என்று அழைப்பார்கள். இந்த மரத்தில் உள்ள பூக்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக வெண்மை கலந்த வெண்சிகப்புடன் காகித பூக்கள் போல் காட்சி தரும். இந்த மலர்கள் கண்களை கவரும் நிறத்தில் இருந்து வருகிறது. இந்த கிளைரிசிடியா மரம் பேவேசிய தாவர குடும்பத்தைச் சேர்ந்ததாகும். இக்குடும்பத்தின் பொது பண்புகள் விரைவாக வளரும், மண்ணின் நுண்ணுயிரிகளுடன் கைகோர்த்து வளிமண்ட நைட்ரஜனை மண்ணில் சேமிக்கும், வெட்ட வெட்ட தளிர்க்கும், ஒரு மரமே பத்து மீட்டர் வரை வளரும், தேனீக்களுக்கு முக்கியமான மேய்ச்சல் மரமாக இது இருக்கிறது. மேலும் இம்மரம் சாலையோரங்களில் அழகு மரமாக, நிழல் தரும் மரமாக, மிளகு கொடி படர்ந்து வளர்க்க, காபி தோட்டங்களுக்கு நிழல் மரமாக, சிறு சிறு வேளாண் கருவிகள் செய்ய, வளம் குன்றிய நிலத்தை மேம்படுத்த, மண் அரிமானத்தை தடுக்க என பல வகைகளில் பயன் தருவது குறிப்பிடத்தக்கது.